தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த கவிநடையில் படிக்கப்படுகிற இந்த புர்தா ஷரீஃபில் இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு வரியில் இப்படி கூறுகிறார்கள்: ஜாஅத் லி தஅவதிஹில் அஷ்ஜாரு சாஜிதத்தன் தம்ஷி இலைஹி அலா சாகிம் பிலா கதமின். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்த போது மரங்கள் குனிந்த நிலையில் பெருமானாரை நோக்கி வந்தன. அந்த மதங் மரங்களுக்கு கால் இல்லாவிட்டாலும் வேர்களால் நடந்து பெருமானாரை நோக்கி வந்தது. மரங்களுக்கு கால் கிடையாது, ஆனால் வேர்களால் நடந்து பெருமானாரை நோக்கி அந்த மரங்கள் வந்தன. இந்த செய்தியை இமாம் பூஸ்ரி இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதையாக பேசுகிறார் என்று நாம் விளங்கிவிடக் கூடாது. இமாம் பூஸ்ரி பேசக்கூடிய எந்த செய்தியாக இருக்கட்டும், அவர் கவிநடையில் பேசுவார், இலக்கிய நயத்தோடு பேசுவார். சில நேரங்களில் அவர் பேசக்கூடிய வார்த்தையில் கொஞ்சம் மிகைப்பு தென்படுமே தவிர, ஆனால் எல்லாம் உள்ள நிகழ்வுதான். அவர் சொன்னபடி நாம் யோசிப்பதாக இருந்தால், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கியதை நம்மால் சரியாக வரையறுக்க முடியவில்லை, முடியாது, யுக முடிவு நாள் வரை அது முடியவே முடியாது என்று இமாம் பூஸ்ரி சொல்வதை போல நூல் திருமிதியிலே ஆதாரபூர்வமான செய்தியாக பதியப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஒரு கிராமத்துவாசி வருகிறார். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த கிராமத்துவாசி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நீங்கள் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும். ஜா அராபியுன் இல ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமா ஆரிஃபு அன்னக நபியுன். இந்த செய்தி ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்படுது. இந்த செய்தியை தான் இமாம் பூஸ்ரி கூறுறாரு. ஜாத்லி தாவத்திஹில் அஷ்ஜாரு சாஜிதத்தன், அந்த மரங்கள் பெருமானாரை நோக்கி குனிந்த நிலையில் வந்தன. வந்தன என்பது மட்டுமல்ல, மரங்களுக்கு கால்கள் கிடையாது, அது வேர்களால் வந்தது என்று கூறுகிறாரே. இந்த செய்தியை நாம் நூல் திருமிதியிலே பார்க்கிறோம்.
பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். இமாம் திர்மிதி இதை பதிவு செய்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஜா அராபியுன் இலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கிராமத்துவாசி ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாரு. பிமா அரிஃபு அன்னக நபியுன், நீங்கள் நபி என்பதை நான் எதை கொண்டு அறிந்து கொள்வது, அதற்கு என்ன அத்தாட்சின்னு கேட்டார். நீங்கள் நபி என்பதற்கு என்ன அத்தாட்சி என்று ஒரு கிராமத்துவாசி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்லா கவனிக்கணும், இன் தஅவுது ஹாதல் கதுக மின் ஹாதிஹி நஹ்லா, இந்த பேரிச்சம்பழம் மரத்திலிருந்து ஒரு கொத்தை நான் அழைத்து நான் யார் என்று கேட்டால் அது எனக்கு சாட்சி சொல்லும் என்று சொன்னார்கள். இந்த பேரிச்சம்பழ மரத்துல இருக்கக்கூடிய ஒரு கொத்தை அழைத்து நான் யார் என்று அந்த கொத்திடம் கேட்டால் அது எனக்கு சாட்சி சொல்லும் என்று பெருமானார் சொன்னார்கள். இது ஒரு அம்புலி மாமா கதை இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு. ரசூலுல்லாஹ் ஃபதஆஹு ரசூலுல்லாஹ், பெருமானார் அந்த கொத்தை அழைத்தார்கள். ஃபஜஅல யன்சிலு மினன் நஹ்லா, மரத்திலிருந்து அந்த கொத்து இறங்கி வந்து பெருமானாரை நோக்கி விழுந்து பெருமானாருக்கு சாட்சி சொன்னது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இப்ப நீ திரும்ப உன்னுடைய மரத்தை நோக்கி போகலாம். இருஜிய உன் மர உன்னுடைய கொத்தே கிளையே உன் மரத்தை நோக்கி நீ செல் என்றார்கள். ஃபஆத, அந்த கொத்து திரும்ப மரத்தை நோக்கி சென்றது. ஃபஅஸ்லமல் அராபியு, அந்த கிராமத்துவாசி இஸ்லாத்தை தழுவினார். அஹ்ரஜஹு அஹ்மத் வ திர்மிதி, இதை திர்மிதியும் அறிவிக்கிறார், இமாம் அஹ்மதும் அறிவிக்கிறார். இஸ்னாதுஹு சஹீஹுன் அலா ஷர்த்தி அலா சரு அலா ஷர்த்தி ஷேகைன், இமாம் புகாரி முஸ்லிமுடைய நிபந்தனையின்படி இந்த செய்தி சஹீஹாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இமாம் இமாம் பூசிரி அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியாக இருக்கட்டும், ஒவ்வொன்றாக அவர் அடுக்கிக் கொண்டே போகிறார். முதல்ல அவர் சொன்னது, ஒரு மரம் ஜாத்லி தாவத்திஹி, பெருமானாருடைய அழைப்புக்கு ஒரு மரம் வந்தது என்று சொன்னார். அடுத்து பெருமானாருடைய பேர் அற்புதம் இன்னொன்றை குறிப்பிடுகிறார். அக்ஸம்து பில் கமரில் முன்ஷக்கி இன்னலஹு மின் கல்பிஹி நிஸ்பத்தன் மப்ரூரத்தல் கஸமி. நான் இமாம் பூஸ்ரி கூறுகிறார், அக்ஸம்து பில் கமர், நான் சந்திரனை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன் என்கிறார். பொதுவாக எந்த வஸ்துவின் மீதும் சத்தியம் செய்வதற்கு நமக்கு அனுமதி இல்லை. வஸ்துக்களின் மீது படைப்பு படைப்பினங்கள் படை படைத்தவனை கொண்டுதான் நாம் சத்தியம் செய்ய வேண்டும். படைப்பின் மீது சத்தியம் செய்வது நமக்கு அனுமதிக்கப்பட்டது அல்ல. ஆனால் இமாம் பூசிரி சத்தியம் செய்கிறார். நாம் இங்கே யோசிக்க வேண்டும். பொதுவாக கவிஞர்கள் கவிதையில் சில வார்த்தைகளை அந்த அவசர கோலத்திற்காக வேண்டி விட்டு விட்டு நகர்வார்கள். அக்ஸம் து பிரப்பில் கமர், நான் ரப்புல் கமரை கொண்டு சத்தியம் செய்கிறேன் என்று அவர் சொல்கிறார். நாம் தவறாக புரிந்துவிடக் கூடாது. சில பேர் இதை நமக்கு தவறாக காட்டுவதற்கு இப்படி அர்த்தம் வைத்து காட்டுவார்கள். அக்ஸம் து பில் கமர் என்றால் நான் சந்திரனை கொண்டு சத்தியம் செய்கிறேன் என்ற அர்த்தம். ஆனால் இமாம் பூசிரி அங்கே ஒரு வார்த்தையை விட்டுவிட்டு கவிநடைக்காக வேண்டி அவர் இணை இப்படி படிக்கிறார். அக்ஸம் து பில் கமரில் முன்ஷக், இரண்டாக பிளந்தது பிளந்ததே அந்த சந்திரனை கொண்டு நான் சத்தியம் செய்கிறேன். ரசூலுல்லாஹ் தன்னுடைய விரலை கொண்டு அதை இரண்டாக பிளந்தார்கள் என்று மட்டும் நினைக்காதீர்கள். பெருமானாருடைய உள்ளத்திற்கும் அந்த சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருந்தது. பெருமானாருடைய உள்ளத்திற்கும் இன்னலஹு மின் கல்பிஹி நிஸ்பா, பெருமானாருடைய உள்ளத்திற்கும் அந்த சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருந்தது. அதனால் விரலை கொண்டு அசைத்தார்கள், சந்திரன் இரண்டாக பிளந்தது. அடுத்து பெருமானாருடைய காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு. ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போனார்கள். அந்த நிகழ்வை பேசுறாரு. இப்ப நீங்க படிக்கக்கூடிய கவி நடைகளை என்னமோ படிக்கிறானோ என்னன்னு புரிய மாட்டுது, என்ன சொல்ல வர்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு மனக்குழப்பமாக இருக்கும். இதுல என்ன விஷயம் இருக்கிறது? ஷரியத் இருக்கிறது, பெருமானாருடைய வாழ்க்கை இருக்கிறது, அன்றைய நாள்ல நடந்த நிகழ்வுகள் இங்கே கவிநடையிலே படம் பிடி படம் பிடிக்கப்பட்டு இருக்கிறது. பாருங்கள், பெருமானாருடைய அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி போனாங்க. போகும்போது ஒரு குகையிலே ரசூலுல்லாஹ் ஒதுங்கினார்கள். யார் யாரெல்லாம் ஒதுங்கினா? குகையில யாரெல்லாம் ஒதுங்கினா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாவும் ஒரு குகையிலே ஒதுங்கினார்கள். அந்த ஒதுங்கி அந்த காட்சிய கவி நடையில என்ன அருமையா சொல்றாரு பாருங்க. ஃபசிதுகு ஃபில் காரி வசித்தீகு லம் யுரையா. அந்த குகையிலே சிதுக்கு இருந்தது, சித்தீக் இருந்தார். சிதுக்குன்னு சொன்னா உண்மைன்னு அர்த்தம், சித்தீக்னா உண்மையாளர்னு அர்த்தம். அதாவது இங்கே கவிஞர் பூசிரி சிதுக்கு என்ற வார்த்தையை பார்த்து பெருமானாரை நாடுகிறார், சித்தீக் என்ற வார்த்தையை கொண்டு அபூபக்கர் சித்தீக்கை நாடுகிறார். அங்கே உண்மை இருந்தது, உண்மையாளர் இருந்தார்.
குகைக்குள்ளே உண்மை இருந்தது, உண்மையாளர் இருந்தார். இப்போ சித்தீக்கை வெறுமனவே உண்மையாளர்னு சொல்லிட்டு ரசூலுல்லாவை பார்த்து உண்மையை சொல்ல சொல்லாமல் நகர்ந்து விட்டால் உண்மைக்கும் ரசூலுல்லாவுக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக அங்க என்ன சொல்றாரு? இங்கே உண்மையாளர் இருந்தார். அந்த அந்த உண்மையாளர் எப்படி உண்மையாளராக மாறினார்? அங்கே உண்மை இருந்தது, அந்த உண்மையை அவர் நம்பினார், அதனால் உண்மையாளராக மாறினார். ஃபசிதுக்கு ஃபில் கார் வசித்தீக்கு லம் யுரையா. இருவரும் இருந்தார்கள், இருவரும் அங்கே காட்சியாகவில்லை. வந்த எதிரிகள் சொல்லிக் கொண்டார்கள், வஹும் யகூலூன மாபில் காரி மின் அரம், குகையிலே யாரும் இல்லை என்று அவர்கள் திரும்ப சென்று விட்டார்கள். உள்ளே சித்தீக் இருந்தார்கள், உள்ளே சிதுக் இருந்தது. சிதுக் என்றால் உண்மை என்ற அர்த்தம், சித்தீக் என்றால் உண்மையாளர் என்ற அர்த்தம். இருவரும் அங்கே உண்மை இருந்தது, உண்மையாளர் இருந்தார். வந்த எதிரிகள் பார்த்தார்கள், சொன்ன வார்த்தை என்ன? மாபில் காரி மின் அரம், இந்த குகைக்குள்ளே யாரும் இல்லை என்றார்கள். அவங்களுடைய கண்களை விட்டு அல்லாஹ் மறைத்தான், அவங்களுடைய கண்களுக்கு காட்டாமல் அல்லாஹ் மறைத்தான். அபூபக்கர் சித்திக் பதறி போனார்கள். சொன்னார்கள், வாசல்ல எதிரிகளுடைய கால் தென்படுகிறது, நாம் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இது குர்ஆனுடைய வைர வரிகள். நீ கவலைப்படாதே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்றார்கள். அல்லாஹ் என்ன செய்தான்? அங்கே யாரும் இல்லாத ஒரு பிம்பத்தை உருவாக்கினான். அந்த குகையிலே சில சிலந்தியை கொண்டு அந்த சில சிலந்தி வலையை பின்னியது. பின்னிய வலையின் பொருட்டால் அங்கே பெருமானார் இல்லை என்ற ஒரு ஒரு பிம்பம் அங்கே உருவானது. ரசூலுல்லாவை பார்க்க முடியாமல், சித்தீக்கை பார்க்க முடியாமல், வஹும் யகூலூன மாபில் காரி லம் மின் அரிம், அங்கே குகையிலே யாரும் இல்லை என்று அவர்கள் திரும்ப சென்றார்கள். பெருமானாருடைய வாழ்க்கையில நடந்த சில அற்புதங்களை கவிநடையில் படம் பிடிக்கிறார், அவ்வளவுதான். இதைதான் இங்கே ஓதப்படுகிறது. அல்லாஹு தாலா இதை உணர உணரக்கூடிய, இதை புரியக்கூடிய, ரசூலுல்லாவை விளங்கக்கூடிய வாய்ப்பை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.